வீடு கட்டுறவங்க நிறைய பேர் தன்னோட கிரவுண்ட் ஃப்ளோர் தரை மட்டம் ரோட்லேருந்து எவ்வளோ உயரத்தில் வைக்கணும், அதனால் என்னென்ன லாபங்கள் என்னென்ன நஷ்டங்கள் அப்படிங்கிறது தெரியாமல் சில பேர் வீடை வந்து கொஞ்சம் விலை கம்மியாக கட்டணும் அப்படிங்கிறதுக்காக தரை மட்டத்தை உயரம் கம்மியாக வச்சுட்டு கட்டுறவங்களும் உண்டு. வீடு ரொம்ப பர்ஃபெக்டாக வரணும், ரொம்ப சூப்பராக இருக்கணும் அப்படின்னு நினச்சி ரொம்ப தரை மட்டத்தை வந்து ரொம்ப உயரமாக தூக்கி வச்சுட்டு பின்னால் கொஞ்சம் பிரச்சனை வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. ரெண்டுமே கொஞ்சம் சரியில்லாதது தான். அதனால் இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தரை மட்டம், கிரவுண்டு ஃப்ளோரோட தரை மட்டம் ரோடை விட மெயின் ரோடில் இருக்கக்கூடிய ட்ரைனேஜ் பேஸ் பண்ணி எவ்வளோ உயரத்தில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டீட்டெயிலாக தொடர்ந்து வந்து பாருங்கள்.
இந்த ஃபோட்டோவில் பாருங்கள், இவ்வளோ பெரிய வீடு இருக்குது, அழகான வீடு. இந்த வீடு ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னால் கட்டியிருப்பாங்க போல இருக்கு. பின்னால் டேட்டில் இந்த ரோடெல்லாம் போட்டிருக்கிறாங்க. இந்த ரோடு போட்டதுனால என்னாச்சு, இந்த ரோடு மட்டத்தை விட பாருங்கள், இந்த வீடு வந்து 1.5 அடி டு 2 அடி டவுனில் போயிடுச்சு. இந்த பேஸ்மெண்ட், இந்த காம்பவுண்ட் ஏரியா மழை பெய்கிற தண்ணி, ரோட்டில் பெய்கிற மழை தண்ணி வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது. இந்த மாதிரி வராமல் நாம் வீடு கட்டணும் அப்படின்னா முன்னாலேயே நாம் வந்து ரோடு போடுறதுக்கு முன்னாலேயே நாம் வீடு கட்டுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ரோடு என்ன ப்ரப்போசல் வரும், நம்ம எப்படி பேஸ்மெண்ட்டை அமைக்கணும் அப்படிங்கிறத பற்றி இன்னும் சொல்கிறேன். இன்னொரு ஃபோட்டோவும் பாருங்கள். இந்த ஃபோட்டோ பாருங்கள். இது ஒரு அழகான தெருவு. இந்த தெருவில் இந்த 2 வீடு மட்டும் கொஞ்சம் முன்னாலேயே கட்டிட்டாங்க போல இருக்கு. பின்னால் ரோடு போட்டிருக்காங்க. பின்னால் ரோடு போட்டதுனால அதுக்கப்புறம் பேஸ்மெண்ட் வச்சு வீடு உயரமாக கட்டியிருக்காங்க. இது பாருங்க, ரோடு மட்டத்தை விட கார் பாருங்க உள்ள பள்ளத்தில் பாருங்க, பள்ளத்தில் போர்ட்டிக்கோ அதுக்குள்ளார காரை நிறுத்திருக்கிறாங்க. ரோடை விட காரு நியர்லி 1.5 அடி டவுன்ல நிற்கிது. ரோடு தண்ணி அழகா உள்ள போயிடும். இந்த மாதிரி வரக்கூடாது. இந்த போட்டோ பாருங்க, இந்த ரோடு போட்டுக்கிறதுக்கு முன்னாலே இந்த வீட்டு கட்டியிருக்காங்க. பாருங்க, பின்னால் ரோடு போட்டு ட்ரைனேஜ் கட்டியிருக்காங்க. இந்த ட்ரைனேஜை விட வீடு பள்ளத்தில் இருக்கு. ஆக்சுவலாக ட்ரெயினில் ஃபுல்லாக தண்ணி போகணுன்னா முதல்ல தண்ணி காம்பவுண்டுக்குள்ளே தான் போகும் போல இருக்கு. இதே பாருங்க, இந்த பக்கத்து வீடு பாருங்க, இது ரோடுக்கு அப்புறம் ட்ரைனேஜ் அது கட்டியிருக்காங்க. இது பாருங்க, ரோட்லேருந்து எவ்வளோ படிக்கட்டு கட்டி மேசை வச்சு வீடு அழகாக கட்டிட்டாங்க. இந்த மாதிரி கட்டணும். இந்த மாதிரி வர்றதுக்கு சப்போஸ் ரோடே இல்லாத ஒரு பகுதிக்கு நாம் வீடு கட்டுறோம் அப்படின்னா பிற்காலத்தில் வரக்கூடிய ரோடுனால நமக்கு பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். கண்டினியூ பண்ணி பாருங்க.
இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த வீடு டியூரிங் கன்ஸ்ட்ரக்ஷன் எடுத்துருக்கிற ஃபோட்டோ. இது முன்னால் ரோடை விட இது எந்த அளவுக்கு உயரமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உயரம் இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்கும், பிற்காலத்தில் எதுவும் பிரச்சனை இல்லாமல். அதே மாதிரி இந்த வீடும் பாருங்கள், இந்த ரோடு மட்டத்தை விட இந்த ஸ்லோப் போட்டு வீடு உயரமாக இருக்குது, ஒரு அளவான உயரமாக இருக்குது. இதுவும் பெஸ்ட். இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு ரோடு. இந்த ரோடில் இப்படி பஸ் ஒன்று நம்ம நோக்கி வந்துட்டு இருக்கு, ஒரு கார் ஒன்று நம்மகிட்ட தான் தானே போய்கிட்டு இருக்கு. ஓகே, இது எதுக்கு போடுறோம்னா, இந்த ரோடு மட்டம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ரோடு மட்டத்தை பேஸ் பண்ணி நாம் மெயின் ரோடு அதை பேஸ் பண்ணி நாம் வந்து பேஸ்மென்ட் லெவல் எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக இந்த போடுறோம். இதை பார்க்குறோம். இது பாருங்க, இதுல இருந்து இது பிரான்ச் ரோடு, பக்கத்தில் இது ரோடு போடலை, மண்ணாக இருக்கிற மாதிரி நம்ம காட்டியிருக்கோம். இந்த மண்ணு மேலே இப்படி கார்லாம் போகுது, ஃபியூச்சரில் போடுவாங்க. ஜனங்க நடந்து வராங்க, இந்தாண்டையும் ஒரு பார்க் இருக்குது, இங்கே ஜனங்க நடந்து வராங்க. இது பாருங்க, ஒரு வீடு கட்டி வச்சிருக்காங்க. இந்த வீடு கட்டினவங்க இருக்கிற மண்ணு மட்டத்துக்கு கணக்கு பார்த்து பேஸ்மெண்ட் லெவலை தூக்கி வீடு கட்டிட்டாங்க. இந்த ரோடு மட்டத்தில் இருக்கு இல்லைங்களா, இந்த ரோடு மட்டத்திலிருந்து நாம் எதிர்பார்க்கக்கூடிய பிற்காலத்தில் போடக்கூடிய ரோடோட மட்டம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த கிரீன் லைன்ல வரைஞ்சி வச்சிருக்கேன். இந்த ரோடோட டாப் மட்டத்திலிருந்து நம்ம போட போகிற ரோடு இப்படி வரும். இது எப்படி வரைஞ்சிக்கணும் அப்படின்னா டியூப் லெவல் கட்டி பார்த்துக்கலாம், இது எங்கே வருது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். மேஸ்திரிட்ட சொன்னீங்கன்னா பண்ணி கொடுப்பாங்க, அல்லது இன்ஜினியர்கிட்ட சொன்னாலும் பண்ணி கொடுப்பாங்க. இப்படி போட்டோம்னா இந்த கிரீன் லைன் வந்து இந்த ப்ரொப்போஸ்டு ரோடு, எதிர்காலத்தில் வரக்கூடிய ரோடோட மட்டம் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வீடு பொறுத்தவரை பேஸ்மெண்ட் லெவலுக்கே வந்துருச்சு இந்த எதிர்காலத்தில் வரக்கூடிய ரோடோட மட்டம். அதான் இந்த ரோடோட மட்டம் நான் சொல்றதே வந்து குறைச்சபட்சம் தான் சொல்றேன். சப்போஸ் ரோடு நல்லா ஸ்ட்ராங்காக போடுறேன்னா இன்னும் இதை விட உயரமாக வரும். இது என்ன ஆகும், இந்த ரோடு பிற்காலத்தில் போடும்போது இந்த வீடு கட்டாயம் பள்ளத்துல தான் இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. இந்த கல்யாண மண்டபம் கட்டுறான்னு சொல்லிட்டு இப்பதான் இவங்க ப்ரொப்போஸ் பண்றாங்க, இப்படி வருங்கிறத எதிர்பார்த்துருக்காங்க. உடனே இவங்க இந்த மாதிரி வருங்கிறத வந்து மேஸ்திரியோ இன்ஜினியரோ சொல்லிட்டாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, உடனே பில்டிங்கை உயரம் பண்ணிக்கணும் இல்லையா? இந்த உயரம் பண்ணிக்கிட்டா பில்டிங் எப்படி வரும் அப்படின்னா, எதிர்காலத்துல வரக்கூடிய ரோடு மட்டும் இதுதான். அந்த மண் உயரமா இருந்ததை கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி ரோடு போட்டுருவாங்க. எப்படி இருந்தாலும் போட்டுருவாங்க. இந்த ரோடு கார் போயிட்டு இருக்குது, ஜனங்க போயிட்டு இருக்காங்க. இப்படி வந்தால் இந்த வீடு ஏற்கனவே கட்டி முடிக்கப்பட்ட வீடு, ஒன்றும் பண்ண முடியாது. ரோடு மட்டத்தை விட இந்த வீடு பள்ளத்தில் இருக்கு, அல்லது பேஸ்மெண்ட் மட்டத்துக்கே ரோடு வந்துருச்சு. இவங்க கார் பார்க்கிங் பள்ளத்துக்குள்ள தான் நிறுத்தி.
இந்த பில்டிங் இப்போ தான் கட்ட போகிறது அப்படிங்கிறதுனால இந்த இன்ஜினியர் சொன்னாருன்னு சொல்லிட்டு இதை வந்து பேஸ்மெண்ட் மட்டத்தை மார்க் பண்ணி பில்டிங்கை அதுக்கு தகுந்த மாதிரி உயரம் பண்ணி கட்டிட்டாங்க. இது பாருங்க, பழைய டிராயிங்கில் வந்து இது மட்டத்தை விட பக்கத்து பில்டிங்கை விட டவுனாக தான் போட்டிருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த பில்டிங் மேலே உயரம் பண்ண மாதிரி இந்த டிராயிங் போட்டிருக்கு. ஸோ இப்படி கணக்கு போட்டு நம்ம ரோடு ப்ரப்போஸ்டு ரோடு லெவலை நம்ம அசைன் பண்ணிக்கணும். அதிலிருந்து 2.25 அடி உயரம் பண்ணி வீடு கட்டிக்கணும். ஸோ இந்த ரோடு பேஸ்மெண்ட் லெவலில் ஃபிக்ஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஜாக்கிரதையாக கரெக்டாக 4 பேர்கிட்ட விஷயத்தை கேட்டு செஞ்சுக்கிறது நல்லது. தேவைன்னா உங்கள் டவுட்ஸாக இருந்தால் இந்த கமெண்ட் பாக்ஸில் எனக்கு போடுங்க, அல்லது இப்போ mail ஐடி கொடுக்குறேன், இந்த mail ஐடியிலையும் உங்கள் டவுட் இருந்தால் கேளுங்க, என்னால் முடிஞ்சால் நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த பிக்சரில் பாருங்க, இது பாருங்க, இது வந்து ரோடு. இந்த ரோடு மேலே இப்படி பஸ் ஒன்று நிற்கிது. இந்த ரோடுக்கு இந்தாண்ட ஒரு ட்ரைனேஜ் இருக்குது, இந்த பக்கம் ஒரு ட்ரைனேஜ் இருக்குது. இதில் இந்த டிராயிங் எதுக்கு காட்டுறோம்னா பேஸ்மெண்ட் உயரம் எவ்வளோ வரணும் அப்படிங்கிறத ஒரு ஐடியா சொல்கிறதுக்காக தான். இது பாருங்க, இந்த வீட்டுக்குள்ளர வீடோட இன்சைட் கார்பெட் ஏரியா எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது பாருங்க, இது போர்ட்டிகோவில் கார் நிற்கிது. உள்ளத ஹால் ஏரியா, ஏதோ சம் லிவிங் ஏரியா வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு பாத்ரூம் இருக்கு. அல்லது 10 அடிக்கு 1 இன்ச்சு கொடுத்தீங்கன்னா 120 இன்ச்சுக்கு 1 இன்ச்சு சரியான வாட்டம். அதை விட ரொம்ப ஹையராக கொடுக்க வேண்டிய அவசியம், கொஞ்சம் போல ஹையராகவும் கொடுக்கலாம், கொஞ்சம் போல லோவராகவும். ரொம்ப ஹையராகவும் கொடுக்கக்கூடாது. ரொம்ப ஹையராக கொடுத்தோம்னா என்ன ஆகும்னா தண்ணி முன்னால் ஓடிடும், சாலிடாக இருக்கிறது தேக்கமாயிடும், அதுவும் பிரச்சனை. அந்த வாட்டம் ரொம்ப ரொம்ப கம்மியாக வாட்டம் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா அந்த சாலிட்ஸ் சரியாக போகாது, மூவ்மெண்ட்டு பிரச்சனை வரும். ஸோ ஒரு 10 அடிக்கு 1 இன்ச்சு வாட்டம் it is okay. அந்த அளவுக்கு வச்சு இந்த பைப் லைனை போடுங்க. இந்த செப்டிக், இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் சேம்பருக்கு வருது, செப்டிக் டேங்க்குக்கு போகுது தண்ணி. இதில் பாருங்க, லேபரட்டரி லைனோட பாட்டம்ல இருந்து செப்டிக் டேங்க்ல தண்ணி கொண்டு தண்ணியோட மட்டத்துக்கு 1 அடி வருது. இப்போ 30 சென்டிமீட்டர், 0.3 மீட்டர், 30 சென்டிமீட்டர் வந்திருக்கு. இது ஒரு 37 சென்டிமீட்டர், இது 30 சென்டிமீட்டர். அப்புறம் செப்டிக் டேங்க்கு அவுட்லெட் அதே மட்டத்துக்கு வெளியே வந்துடும். அந்த செப்டிக் டேங்க் அவுட்லெட்லேருந்து வெளியே வர்ற தண்ணி இங்கே வந்து சேருது. ஸோ இதனோட மொத்த ஹைட்டு பார்த்தீங்கன்னா 90 சென்டிமீட்டர், அதாவது ஒரு 3 அடி வந்துடுது. இது 15 சென்டிமீட்டர், அரை அடி டிச்சுக்குள்ளார வச்சு டிஸ்போஸ் பண்ணுறதா வச்சுக்கிட்டோம்னா குறைஞ்சபட்சம் 2.5 அடி டு 2.25 அடி மினிமம் வந்து இந்த ரோடு மட்டத்தை விட பேஸ்மெண்ட் ஹைட் இருக்கிறது நல்லது.
பாருங்க, இந்த டிராயிங்கில் காட்டியிருக்கு பாருங்க. இந்த ரோடு மட்டத்தை விட இந்த பேஸ்மென்ட் height, இந்த தரைத்தளம் நிற்கிறாங்க இல்லைங்களா, அந்த தரைத்தளத்தோட ஹைட்டு இங்கே கோட் போட்டு காட்டியிருக்கு. 67 சென்டிமீட்டர் ரோடு மட்டத்திலேருந்து காட்டியிருக்கு. It means 67னா 2.25 அடி. 2.25 அடிங்கிறது குறைந்தபட்சம். 2.5 அடி வச்சிங்கன்னா இன்னும் நல்லது. 2 அடிக்கு கீழே வச்சிங்கன்னா கட்டாயம் அது சரி வராது. ஓகே, இது சப்போஸ் தவறாக கட்டினா என்ன ஆகும் அப்படிங்கிறத அடுத்த டிராயிங்கில் பார்ப்போம். இந்த டிராயிங் பாருங்க. இதுலையும் இது இந்த ரோடு மேலே பஸ் நிற்கிது. இந்த இடத்துல ஒரு நின்றுட்டு இருக்காங்க, ட்ரைனேஜ் இருக்குது, நின்றுட்டு இருக்காங்க. இதுலேருந்து இதே மாதிரி தான் நாம் அந்த ட்ரைனேஜுக்கு உள்ளே போயிட்டு பார்க்குறோம். இந்தியன் கிளாசட், அதுலேருந்து தண்ணி வெளியே வருது. செப்டிக் டேங்க் போயிட்டு ட்ரைனேஜுக்கு வெளியே வந்துடுது. இதில் பாருங்க, 45 சென்டிமீட்டர், அதாவது 1.5 அடி தான் இந்த பேஸ்மெண்ட் கொடுத்துருக்கோம். இந்த தரை மட்டத்திலிருந்து கோட் போட்டிருக்கு பாருங்க. இந்த தரை மட்டத்திலிருந்து ரோடு மட்டம் 45 சென்டிமீட்டர், that is 1.5 அடி கொடுத்துருக்கு. 1.5 அடி கொடுக்கறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீவர் லைன் வெளியே வந்து லெட்டின் லைன் எங்கே டிஸ்போஸ் ஆகுதுன்னா இந்த ட்ரைனேஜோட அடிமட்டத்தில் வந்து டிஸ்போஸ் ஆகுது. இதனால என்ன ஆகும்னா, மழை காலத்துல தண்ணி கொஞ்சம் ட்ரைனேஜில் கொஞ்சம் தண்ணி ஓட ஆரம்பிக்கும் போதே இந்த லெட்டின் லைன்லேருந்து வர தண்ணி டிச்சுக்கு போய் சேராது. இது கொஞ்சம் எதிர்க்கும். இந்த தண்ணி இதுக்குள்ளே வரதுக்கு பார்க்கும், லெட்டின்ல இருந்து தண்ணி ட்ரைனேஜுக்கு போகிறதுக்கு பார்க்கும். நடுவில் ஒரு ஸ்டாக்னேஷன் வந்ததுன்னா மழை விட்ட பின்னால தண்ணி சரியா போகாது, அடைச்சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி போடுறதை விட ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி ஒரு குறைஞ்சபட்சம் இந்த ஹைட்டு 0.45 மீட்டர்னு கொடுத்துருக்குது, that is 45 centimetre. இது வந்து ஒரு 65 சென்டிமீட்டர் கட்டாயமாக இருக்கிறது நல்லது. That is 2.25 அடி, 2.25 அடிக்கு கம்மி இல்லாமல் இது வச்சுக்கிங்க, அப்போ தான் பெஸ்ட்டு. 3 அடி வச்சா கூட ரொம்ப நல்லது தான். 3 அடி வச்சு வைக்கிறதும் கொஞ்சம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். அது ஏன் ரொம்ப ஜாஸ்தியாக போகக்கூடாது அப்படிங்கிறது அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். 2.25 அடி is best.